Nagapattinam நகரப்பகுதியில் குறைவான அளவில் மழை பெய்தாலும் மழைநீர் தேங்கி பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் அச்சத்தை ஏற்படுத்தும். இதனால் நகரப்பகுதியில் உள்ள வடிகால் வாய்க்கால்களை தூர்வார nagapattinam நகராட்சி நடவடிக்கை மேற்கொண்டது. அதன்படி nagapattinam நகராட்சியில் உள்ள ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட மிகப்பெரிய வடிகால் வாய்க்கால்களை தூர்வார முடிவு செய்தது. இதன்படி nagapattinam நகராட்சி இருபத்தி ஓராவது வார்டில் உள்ள வடிகால் மற்றும் nagapattinam நல்லியான் தோட்டம் வடிகால் வாய்க்கால், இருபத்தி மூன்றாவது வார்டில் உள்ள வடிகால் வாய்க்கால் ஆகியவற்றை முதல் கட்டமாக தூர்வாரும் பணி மற்றும் இருபத்தி மூன்றாவது வார்டில் மழைநீர் வடிகால் கட்டும் பணி தொடங்கப்பட்டது. மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பு நகரின் முக்கிய பகுதியில் உள்ள வாய்க்கால்கள் தூர்வார வேண்டும் என முடிவு செய்யப்பட்டு தூர்வாரும் பணிகள் தொடங்கப்பட்டது. tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் தூர்வாரும் பணிகளை தொடங்கி வைத்தார். நகரமன்ற தலைவர் மாரிமுத்து, நகராட்சி ஆணையர் லீனா சைமன் மற்றும் கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர்.
அது செருப்பு எலுமிச்சம்பழத்தை முடிஞ்சு ஊத்துறது ஆகும். கத்தி அங்க யார் இருக்கா? எப்படி வந்திருப்பா? போட்ட மண்ணை எடுக்காங்க. இல்ல, இந்த மண்ணை எடுத்து நீ எங்க போடுவா? மண்ணை எடுத்து போடுவியா? இல்ல உள்ள ஆ உடனே உடனே எடுக்கணும். ஏன்னா மழை கிழமை வச்சு நல்லபடியா பண்ண வேண்டியதான். இன்னைக்கே பண்ணணும் இல்லை. நீ எடு எடு எடு. இன்னைக்கு இப்போ விட்டா இது இல்லை, நாளைக்கு இது. இல்லை, இன்னைக்கே பண்ணுவான். இல்லை, நீ சொல்லணும், இல்லை காலைல சொல்லணும். போடு போடு போடு. என்னாச்சு? ஆ?
ஆ வரேன்.
இந்த படிக்கட்டு இதெல்லாம் வந்து இடைஞ்சல். உங்கள்கிட்ட சொல்லிடுங்க. வந்து போட்டு மூடி போட்ட பிறகு போட்டுக்கலாம்.
வாடை வருமா? வேணாம், வாடை வரும். சாக்கடை வாடை வரும். வாடை வருமாம்மா சாக்கடை வாசல்ல இருந்தா. வேணாம்.